ஏன் இஸ்ரோவால் கூட அடக்க முடியாத ராக்கெட் எங்கள் ராக்கெட் ராஜா அவர்களை எழுச்சி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். என் அன்பு நாடார் இரத்த உறவுகளுக்கு இந்த இடத்துல என்னுடைய உறவுகளை உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் அந்த பக்கம் வந்ததே இல்லை. குறிப்பா எப்பவும் சொல்ற மாதிரி நான் வெளியே வர்றது மிக குறைவு, காரணங்கள் உண்டு. நான் முதல்ல இந்த உறவுகளை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணாச்சி ஒட்டுமொத்த உறவுகளுக்கும் நான் அந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினால வர்ற வழிகள்ல எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அந்த திருச்சியில நம்ம இதே மாதிரி ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உறவுகளையும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ரெண்டாவது, நான் எப்பவும் சொல்ற மாதிரி எனக்கு அரசியல் வராது, அரசியல் பேச தெரியாது. ஏன்னா எப்பவும் சொல்றேன், என் ரத்தத்துல ஊறி கிடக்கிறது வேற மாதிரி. ஒரு கால சூழ்நிலையால தான் இன்னைக்கு இந்த மாதிரி மேடைகள் இதெல்லாம் வந்து நிக்கிற அளவுக்கு இருக்கு. தென் மாவட்டத்துல வேற மாதிரி களத்துல வளர்ந்தவங்க நாங்க. குறிப்பா சொல்லணும்னா தவறா எடுத்துக்கிடாதீங்க, மைண்ட் எங்கேயுமே போகாது எனக்கு, அதுதான் பிரச்சனை. உறவுகளை இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட கண்டிப்பா ஒன்றை சொல்லிக்கிட்டு தான் ஆகணும். நாங்க நான் இன்னைக்கு இந்த இடத்துல உங்க முன்னாடி வந்து நின்றாலும் இன்னைக்கு அரசியல் பேசுறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, மிகப்பெரிய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு அவர்கள் துறை சார்ந்து இருக்கிற பெரிய பண சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வராங்க. உறவுகளை உங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல, நாங்க எங்க கல்விகளை இழந்துதான் இந்த மாதிரி ஒரு பயண பாதையில இருக்கிறோம். பணத்தை இழந்தா கூட போகுது, கல்வியினுடைய இழந்த சுமைகள் எங்களுக்கு தான் தெரியும். அதனால எப்பவும் போல என் சமுதாயம் நான் சொல்லி படிக்க போறதில்லை, என்னுடைய இனம் தன்னாக தன்னால வளரும், தன்னால படிக்கும், அறிவுரையை சொல்லி வளர்ற இடத்துல என் இனம் ஒரு நாள் இல்லை.
உறவுகளை ஒன்றை இந்த இடத்துல தெரிவிக்க ஆசைப்படுறேன். எங்களை மாதிரி பாதையில நிறைய பேர் வந்து வாழ்க்கையில போற பகுதியில காரு பங்களான்னு சம்பாதிச்சிருப்பாங்க. எங்களோடு பயணித்த எங்கள் குருநாதர்களாக இருந்த எங்கள் குலசாமியாக இருந்த அண்ணன் கரகேசரி நாடாரா இருக்கட்டும், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்து மறைந்த எங்கள் அண்ணன் வெங்கடேச பண்ணையாரா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி ஓனரா இருந்து தன் உயிரையே இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணித்த மாவீரன் கபில நாடாரா இருக்கட்டும், இவர்களெல்லாம் நாங்க இழந்துதான் இன்னைக்கு நிக்கிறோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க நம்ம அரசியல் நோக்கி போகணும்னு சொல்லி. அண்ணாச்சி சொன்ன மாதிரி எங்க வழி எப்பவுமே தனி வழிதான். அந்த ஆலங்குளத்தை நோக்கி தான் எங்களுடைய அரசியல் பயணம் கண்டிப்பாக இருக்கும். ஒட்டுமொத்த மானம் காத்த அந்த நாடார் சமுதாயம் ஆலங்குளத்துல களம் இறங்கும். நீங்க என்ன என்ன கூட்டம் போட்டு மேஜிக் பண்ணாலும் எங்க தொகுதிக்கு வாங்கன்னா உங்களை கூப்பிடுவோம். அதே மாதிரி இன்னைக்கு சில வலைதளங்கள்ல பாக்குறோம், இந்த சாதி இல்லை, சாதி பேரை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த டிவிகள்ல ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நாங்க சொல்லுவோம், எந்த இடத்துலையும் நாங்க இந்த நாடார் நாடார் நாடாருங்கிற ஒரு உயிர் ஒத்த சொல்ல தவிர எந்த வழியும் வராது. நீ ஆயிரம் தான் சொன்னாலும் நாங்க பனையேறினா சொல்லுவோம், பனையேறி நாடார் தான் சொல்லுவோம். என் உறவுகளை நான் அந்த பரம்பரையில வந்து இந்த பரம்பரையில வந்தவங்க ஒரு காலம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்கள் எங்கள் தொழிலை குல தெய்வமாக மதிக்கிறோம். நான் எப்பவும் சொல்ற மாதிரி நாங்கள் எந்த உயர்வான இடத்துல இருந்தாலும் கெத்தா சொல்றது நான் பனையேறி நாடார் வம்சநாடார் சொல்லுவோம். ஆகவே எங்களை அந்த நாடார் என்று உச்சரிக்க உச்சரிக்க கூடாது என்று சொல்றதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. நான் ஒரு சராசரி நபராக இருந்திருந்தா உங்களை எப்பனாலும் வந்து சந்திச்சுக்கலாம். என் உறவுகளோடு எப்போதும் பார்த்துக்கிட்டு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கலாம். கடுமையான போராட்ட வாழ்க்கை எங்களுக்கு இந்த ஐம்பதை கடந்து செல்லுகின்ற வாழ்க்கை எங்களுக்கு முன்னாடி இருந்த யாருக்கும் கொடுத்து வைக்கல. கண்டிப்பாக அதை பாதுகாப்போடு போக வேண்டிய ஒரு சூழல், சட்டத்தை மதிக்கின்ற சூழல், வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற இதிலேயே இப்போ வந்திருக்கிற ஒரு நீதிமன்ற உத்தரவின்படினால தான் வந்திருக்கேன். அதனால நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விஷயங்கள், சென்னைக்குள்ள வரக்கூடாது, கும்பகோணத்துக்கு வரக்கூடாது. அப்படி என்ன பண்ணிட்டேன் ராக்கெட் ராஜா, நீ என்ன சொன்னாலும் எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, எங்கேயும் வரல. ஆனால் நாடார் என்று சொல்றதுக்கு எப்போ வேணா நாடார் தான் சொல்லுவோம்.
உறவுகளை நான் சொல்ற மாதிரி எனக்கு இன்னைக்கு இந்த இடத்துல கல்விக்கு கொடுத்த அந்த பரிசுகள் சந்தோஷத்தை விட எனக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு தேவை என்னுடைய உழைப்பால் உயர்ந்த என் ஜாதி வியாபாரி பாதுகாப்பா இருக்கணும். குறிப்பாக அந்த சிறு வியாபாரி. அதே மாதிரி என் ரத்தத்துல கலந்த என் உறவு, என் நாடார் இளைஞர்கள் படையில் உள்ள மாணவர்கள் பாதுகாப்பான கல்வியோடு கல்வி போயிட்டு வரணும். எங்க குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக பார்க்கின்ற எங்கள் நாடாத்திகள் பாதுகாப்பா இருக்கணும். இது தென் தமிழகத்துல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கோம். இனிமே கும்பகோணத்துல ஏதாவது தவறு நடந்ததுன்னா கும்பகோணத்துக்கும் ரூட்டு தெரியும். என் உறவுகளை நான் எப்போதும் எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், நான் ஆரம்ப கட்டத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியே வர்றது குறைவு, நான் உங்க முன்னாடி தோன்றுவது குறைவு. இல்லைன்னா இந்த சினிமால நடக்கிற டயலாக் மாதிரி இந்த ஒத்த தலையை எடுக்கணும்னா பத்து தலை தொங்க மாதிரி ஒரு அப்படி ஒரு சூழல் கண்டிப்பாக எனக்கு அடுத்தால இந்த ஊருக்கு ஒரு வர வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா ஏத்துக்கிற அந்த நிகழ்ச்சியை. உறவுகளை எங்க இருந்தாலும் என் குடும்பத்தில் உங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினராக உலகத்தின் எந்த மூலையில நான் நாடார இந்த ஜாதியை என் மனைவியை விட காதலிக்கிற அந்த ஜாதியை நாடார எனக்கு அந்த நாடார் என்கிற அந்த ஒற்றை வரிதான் என் உயிர் மூச்சு. கண்டிப்பாக உங்களை சந்திக்கிற சூழ்நிலை இல்லாட்டினாலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக எந்த உலகத்தின் மூலத்தில் வாழ்ந்தாலும் உங்களோடு நான் என் எப்பவும் இந்த அன்பை சுமந்து இருப்பேன். அண்ணாச்சிட்ட கேட்டேன், இவ்வளவு குடும்பமாக வந்திருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா தென் தமிழகம் வேற மாதிரி இருக்கும், அங்கே ஒரு ஆக்ஷன்லேயே இருக்கும். அது இன்னைக்கு நான் பார்த்த ரொம்ப சாஃப்டா இருக்கு எனக்கு. ஏன்னா இவ்வளவு குடும்பமாக வந்திருக்கிறது எங்கேயும் பார்த்ததில்லை. நம்ம நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம பசங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தா களமே மாறிடுவாங்க. இதை தவிர வேற பேச வராதனாலதான் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. சொல்றேன்ல, எங்க சுத்தினாலும் டாபிக் அங்க வந்துடும். அதனால கண்டிப்பா எனக்கு எல்லாத்த விட என் உயிர் மூச்சு இந்த நாடா இளைஞர்கள் தான். என் தலைமுறை, நான் சொல்ற எப்பவுமே சொல்றேன், எங்களை அறிவுரை ஏற்று வாழ்ற சமுதாயம் இந்த சமுதாயம் கிடையாது. கண்டிப்பா அவங்களே படிச்சிருவான், அவங்களே உழைச்சிருவான். கண்டிப்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சியில உங்களெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா அடுத்த முறை ஒரு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பா ஆண்டவன் நம்மளுக்கு அந்த அருளை கொடுப்பான். இத்தனை இவ்வளவு விஷயத்துல ரெண்டாவது, எல்லாரும் சொல்ற மாதிரி ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்றாங்க. நாடார் ஒற்றுமையானா எல்லா இடத்துலயும் இருக்கிறதா ஒற்றுமைங்கிறது இல்லை. ஒழுக்கமா இருந்தாலே போதும் நம்ம சமுதாயம். வேற மாதிரி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவங்க கேட்குற மாதிரி தான் கேட்பாங்க. என்னுடைய உறவுகள் பெண்கள் அதிகமா இருக்கிறதுனால சில விஷயங்கள் பேச முடியல. ஏன்னா உங்களை பார்த்தா நான் வந்துருது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா. எனக்கு என் உயிரே அவங்க தான். என்னுடைய மிகப்பெரிய, இங்க இருந்து நீங்க பாக்குறீங்களான்னு தெரியல, மிகப்பெரிய, அதாவது அங்க நம்மளுடைய நாடார்கள் இளைஞர் படைக்கு சமமாக நம்மளுடைய நாடாத்திகள் படை அங்க இருக்கு. ஆலங்குளம் பகுதி அங்க. அதனால நானும் நிறைய விஷயங்களை இழந்திருந்தாலும், எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் உங்களை போன்ற உறவுகளை எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காங்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு கண்டிப்பா. அதனால நான் பயணித்த பாதை வேறு, பயணிக்கின்ற பாதை வேறு. அதனால சில விஷயங்கள் எனக்கு வரல. காலத்தின் கட்டாயத்தினால தான் இந்த அரசியல் வாழ்க்கை அந்த மாதிரிலாம் போகிறோம். இனிமே ஒரு அமைதியான சூழ்நிலை, எங்கேயுமே எந்த பிரச்சனையும் ஒரு வன்முறையோ எதுவுமே இருக்க வேண்டாம்னு தான் நாங்களும் வேண்டிக்கிறோம். இருக்காம வைக்கிறது அவரவர் கையில தான் இருக்கு. கண்டிப்பாக என்னுடைய பாதையில வர்ற நான் உயிராக மதிக்கிற அந்த இளைஞர்களுக்காக நீதிமன்ற ஒற்றவர்கள் இருக்கும் இறங்கக்கூடிய இருந்தாலும் தம்பி தப்பா சொல்லக்கூடாது. உனக்கு இருக்கிற மச்சான் வேற, எனக்கு இருக்கிற.